வணக்கம் நண்பர்களே. நேற்று நம் நிறுவனத்தின் வழக்கு ஹைகோர்ட்க்கு பெயில் மனு விசாரணைக்கு வந்தது. நேற்று நீதிமன்றத்தில் நடந்த விஷயங்கள். வழக்கானது இரவு ஏழு மணிக்கு விசாரணைக்கு வந்தது. இதில் விசாரிக்கப்பட்ட கால அவகாசம் இரண்டு முதல் மூன்று வரை நிமிடங்கள் மட்டுமே. ஹை கோர்ட்டில் மெரிட் பெயில் அப்ளை செய்துள்ளார்கள். இந்த பெயில் மனுவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என எதிர்த்தரப்புகள் மூலம் விவாதம் எழுந்தது. நீதிமன்றம் ஆனது இரு தரப்பினை விசாரணை செய்து மட்டுமே நீதி வழங்கும் என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் நம் நிறுவனத்தின் வழக்கினை எடுத்து நடத்தும் வழக்கறிஞர்களிடம் குறிப்பிட்ட கால அவகாசம் கேட்கப்பட்டது. அந்த கால அவகாசம் அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கேட்கப்பட்டதாக ஒரு தரப்பினர் கருத்து. மேலும் அக்டோபர் மாதத்தில் அரசு விடுமுறைகள் அதிகம் என்பதால் கோர்ட் செயல்படாது என்ற கருத்தினை நினைவில் கொண்டு நம் தரப்பு வழக்கறிஞர்கள் அதற்கான அந்த கால அவகாசத்திற்கு இடம் கொடுக்காமல் புத்திசாலித்தனமாக யோசித்து நம் நிறுவனம் ஹைகோர்ட் இல் கொடுக்கப்பட்ட மனுவை தானாகவே முன்வந்து வாபஸ் செய்துவிட்டது. இந்த இடத்தில் வழக்கறிஞர்கள் எடுத்த முடிவு மிகவும் புத்திசாலித்தனமானதாகவும் எனவும் கூறலாம். நேற்று நடந்த விஷயமானது மக்கள் பயப்படத்தக்க நடந்த விஷயம் அல்ல. ஏனெனில் மனுவானது டைபோஸ்ட் ஆகவில்லை அண்ட் டிஸ்மிஸ் ஆகவில்லை. அதற்கு மாறாக வித்ட்ரான் செய்யப்பட்டது. இது பயப்படத்தக்க நிகழ்வு அல்ல என்பதை மக்கள் புரிந்து கொள்ளுங்கள். நேற்று நடந்த விஷயத்தை விளைவாக வெகு விரைவில் நமது எம்பி சார் வெளியில் வருவார் என்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. இதை ஏன் எந்த அடிப்படையில் கூறுகிறோம் என்றால், விசாரணை விசாரணை என்ற வார்த்தையை கொண்டு நம் நிறுவனத்தின் வழக்கினை காலம் கடத்த முயற்சி செய்கிறார்கள் என்ற விஷயத்திற்கு வழக்கறிஞர்கள் இடம் கொடுக்கவில்லை என்பது தெளிவாகிறது. நிறுவனத்தின் அடுத்த கட்ட படிநிலை என்னவென்றால் ஸ்டாச்சுட்டரி பெயில் அப்ளை செய்யலாம் சிறப்பு நீதிமன்றத்தில் அல்லது அவசர வழக்கு ஜாமீன் அப்ளை செய்யலாம். மக்கள் ஒரு விஷயத்தை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். நம் நிறுவனத்தை மீட்டு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக மட்டுமே நமது எம்டி சார் சிறைவாசம் நரக கொடுமையை அனுபவித்து வருகிறார். இந்நேரத்தில் மக்களுக்கு ஏதேதோ எண்ணங்கள் தோன்றலாம். அவ்வாறு தோன்றி தேவையற்ற நபர் கூறும் விஷயத்தை கருத்தில் எடுத்துக் கொண்டு செயல்பட தூண்டுகின்றனர். அப்படி இருக்கும் பட்சத்தில் இழக்கப் போவது நம் வாழ்க்கையை மட்டுமே, கூறியவன் வாழ்க்கை அல்ல. ஆகவே மக்கள் அனைவரும் நிறுவனத்திற்கு செய்கின்ற மிக அருமையான பணி பொறுமை மட்டுமே. சற்று யோசித்துப் பாருங்கள் நண்பர்களே. புகார் அளித்தால் பணம் வரும் என்று கூறும் எதிர்த்தரப்பினார்கள் பேபி சொர்ணம் அவர்களுக்கு நீதிமன்றத்தின் வாயிலாக பணம் பெற்று இருந்தால் அவர்கள் ஏன் சமூக வலைதளங்களில் வந்து எனக்கு பணம் கிடைத்துவிட்டது என்று கூறாமல் காலம் தாழ்த்துவது ஏன்? இவற்றையெல்லாம் யோசித்து முடிவு எடுங்கள் நண்பர்களே. நம் நிறுவனத்தை மீட்டு கொண்டு வருவது அனைவரின் தலையாய கடமை. ஏனெனில் ஒரு பொருளை தொலைத்த இடத்தில் மட்டும்தான் தேட முடியும், மற்ற இடத்தில் அல்ல என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆகவே மக்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், சற்று அமைதியாக பொறுமையை கடைபிடியுங்கள். நிச்சயம் நல் வணக்கம் நண்பர்களே. நேற்று நம் நிறுவனத்தின் வழக்கு ஹைகோர்ட்க்கு பெயில் மனு விசாரணை.